Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். ஸோ கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும் நண்பர்களே. ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்க பார்த்துட்டு உங்க ராசி வர்றதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கறது மட்டும் இல்லாமல் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. திருவோண விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தவிர ஐந்து கூடிய செவ்வாய், ஒன்பது கூடிய சூரியன், ஏழு பத்து கூடிய புதன் எல்லாமே குரு பார்வை பெறுது நண்பர்களே. ஸோ இந்த சேர்க்கை குரு பார்வை பெறுவது அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நல்ல யோகத்தையும் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால இன்னைக்கு நீங்க நிறைய விஷயங்களை சக்ஸஸ் ஆக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்கிறது. உங்களது டென்ஷன் எல்லாம் குறையும். அதற்கு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. குடும்பத்துல வேற லெவல்ல சந்தோஷமான ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கிறது. எனவே குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. சில விஷயங்களை நீங்க பொறுமையாக இருந்து சாதித்துக் கொள்ள முடியும். ஸோ அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. இன்னைக்கு வேற லெவலில் வெற்றிகள் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியுங்க. நீங்க முயற்சித்துக் கொண்டே இருக்கணும். நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது மிகப்பெரிய சாதனையாளராக நீங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் வெற்றிகளை பெற முடியுங்க. உங்களது வியாபாரம் சம்பந்தமான காரியங்களாக இருக்கலாம், உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான காரியங்களாக இருக்கலாம், பணம் சம்பாதிக்கிறதுக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரிங்க. நீங்க நிறைய காரியங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெற்றிகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. இந்த நல்ல வாய்ப்புகள் நிறைந்த நாள்கள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களது வீட்டில் வந்து திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா இது வரைக்கும் முயற்சி பண்ணி நடக்காத சில தடைகள் எல்லாமே அகலக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திருமண முயற்சிகள் சிறப்பாக கூடும். சுபமங்கள யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் உங்களது வீட்டில் வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை இப்பொழுது தாராளமாக செய்யலாம். பழைய பிரச்சனைகள், ரொம்ப நாளாக மனசு உறுத்திட்டே இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய நாள். இன்றைய தினம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. பிரச்சனைகளுக்கு எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். எனவே இன்றைய தினம் ஹெல்ப் நிறைந்த நாள்கள், அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமை தேவை நண்பர்களே. உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்புகள் கிடைத்தாலும் உங்களுக்கு சிறப்பாக காரிய வெற்றிகளை பெறணும் அப்படின்னா அனைவரோடும் நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கோபத்தினால நீங்க வார்த்தைகளை விட்டு விட்டுறக்கூடாது நண்பர்களே. வியாபாரிகளும் சந்தோஷமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமைப்பெறுவீங்க. நீங்களும் வந்து மற்றவங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க நண்பர்களே. வியாபாரத்துல நீங்கள் பொறுமையாக மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை நீங்க வந்து சரி செய்து நீங்கள் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் இன்றைய தினம் உங்களது வேலையாட்களிடம் நீங்கள் சிறப்பாக நடந்து கொண்டால் இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழல் கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகும். மனதளவில் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. டென்ஷன் குறையக்கூடிய ஒரு நாள். அதுக்கு குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு பெருகும். எனவே இன்றைய தினம் மற்றவங்களுக்கு உதவி நீங்க வாங்கும்போது கண்டிப்பாக நன்றி தெரிவிக்க வேண்டியது அவசியம். உங்களது உணர்வுகள் உங்களது மனசை வந்து உள்ளேயே வந்து அடக்கி வச்சுக்க கூடாது நண்பர்களே. உங்க உணர்வுகளை வந்து வெளிப்படுத்திக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்க பிரச்சனைகளையும் ஷேர் பண்ணிக்கங்க. உங்க சந்தோஷம், சுக துக்கம் எதுவாக இருந்தாலும் குடும்பத்தோட நீங்க ஷேர் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. அதன் மூலமாக நீங்கள் மனமகிழ்ச்சி பெற முடியும். இன்றைய தினம் உபரியாக சில பண வரவுகள் உங்களுக்கு கையில கிடைச்சா அதை ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யலாம். ஆனால் தகுந்த ஆலோசனைகள் பெற்று சரியான ஒரு அனுபவத்தை பெற்று நீங்கள் வந்து முதலீடுகள் செய்வது நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கிடைத்தாலும் சில தாறுமாறான நடவடிக்கைகள் வந்து உங்கள் மனம் கவர்ந்த காதலர் செய்யறதுனால அதை உங்களால் சமாளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். எனவே இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகளை உட்கார்ந்து நீங்க உங்க காதலர் கூட பேசுங்க நண்பர்களே. உங்களுடைய காதலுடைய நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க ஓப்பனாக சொல்லிடுறதுதான் நல்லது நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நாள்ல சில நண்பர்கள் வந்து திடீர்னு வீட்டுக்கு வரை தரதுனால உங்க நண்பர்கள் கூட நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்க நாசுக்காக அதுக்கான முன்கூட்டியே பிளான் வந்து ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் நழுவிடுறது நல்லது நண்பர்களே. இன்னைக்கு போதைப் பொருட்களை நீங்க அறவே ஒழித்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் மது, பீடி போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்துவாங்க. அதெல்லாமே இன்னைக்கு நீங்க செய்யறது நன்மையாக இருக்காது. அந்த போதைப் பொருட்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக விட்டுவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில நீங்க அதிகமா எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்க கூடாது நண்பர்களே. திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைகிட்ட நீங்க நிறைய விஷயங்களை எதிர்பார்ப்பீங்க. ஆனா எதிர்பார்ப்புகள் இருந்தால் தான் அது ஏமாற்றங்கள் கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்காதீங்க. திருமண வாழ்க்கை எப்படி ஸ்மூத்தாக இருக்குமோ அப்படியே இருந்துட்டு போகட்டும். நீங்க இதெல்லாம் செஞ்சு தருவாங்க, திருமண வாழ்க்கையில இந்த சந்தோஷம்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் இருந்தா அதெல்லாம் இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு ஏமாற்றங்கள் கிடைக்கும் நண்பர்களே. திருமண வாழ்க்கையில பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் பயணத்தின் போது நீங்கள் ஏதாவது பெரிய பெரிய விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த சந்திப்பு மூலமாக அந்த பயண வாழ்க்கை நல்ல அனுபவம் மிக்கதாக அமையும் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி பிரபலமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. டென்ஷன் குறையணும் அப்படின்னா குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. வெற்றிகரமான ஒரு நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்க கரைந்து போன சேமிப்புகள் எல்லாம் நீங்க பேலன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் பண வரவுகள் உண்டு. தொழில புதிய பார்ட்னர் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் என்ன சலுகைகள் கேட்குறீங்களோ அந்த கேட்ட சலுகைகள் எல்லாம் அலுவலகத்துல கிடைக்கும். அதனால உத்தியோகத்திலே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. சில அதிரடியான அதிரடியான சில திடீர் மாற்றங்கள் உங்க அலுவலக பணியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் பெரும்பாலான நேரம் வந்து உங்களுக்கு சாதகமாக மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. நீங்க முயற்சி செய்து கொண்டே இருங்க. பெரிய சாதனையாளராக நீங்கள் மாறக்கூடிய ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது லைட் எல்லோ கலர் பயன்படுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு லைட் எல்லோ கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் பழைய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆயிரும் நண்பர்களே. ஓல்டு ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகி உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு புதிய புதிய நபர்கள் அறிமுகம் இன்னைக்கு நிறைய கிடைக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் நினைச்சே பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி நினைச்சு பார்க்காத எதிர்பாராத உதவிகள் திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு பொறுமையாக நீங்க இருக்கும்போது வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். பதட்டப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. நல்ல ஒத்துழைப்பு இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மனதளவுல புதிய தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. பொறுமை இன்றைய தினம் கட்டாயமான ஒரு தேவை. வெற்றிகள் உங்களுக்கு தானாக வந்து சேரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.